நமக. முருகாசரணம். பைரவர் வழிபாடு. கஷ்டங்கள் விலகி அஷ் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுங்கள். அஷ்டமி என்பது பைரவரை வழிபடுவதற்குரிய முக்கிய தினமாகும். மாதந்தோறும் இரண்டு அஷ்டமி திதிகள் வந்தாலும் தேய்பிறை அஷ்டமியிலே அதிகமானவர்கள் விரதமிருந்து வழிபடுவது உண்டு. இந்த நாளில் கால பைரவரை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. இறைவனை வழிபடுவதற்கு எல்லா திதிகளும் விசேஷமானவை என்றாலும் பௌர்ணமி, அஷ்டமி முதலியான திதிகளுக்கு செய்யப்படும் வழிபாடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை ஆகும். பௌர்ணமி மற்றும் அஷ்டமி தினங்களில் சிவ வழிபாட்டுக்கு உரியவை. எனவே இந்த நாட்களில் சிவபெருமானின் பைரவ கோலங்களை வழிபடுவது சிறப்பு. அதிலும் தேய்பிறை அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. அஷ்டமி திதியில் விரதமிருந்து பைரவரை வழிபட பல்வேறு நன்மைகளை பெறலாம். அஷ்டமி என்பது திதிகளில் எட்டாவது ஆகும். அந்த நாட்களில் விரதமிருந்து பைரவரை அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். தமிழ் கடவுள்களில் ஒன்றான பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒன்றாவார். பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் அவருடைய அருளை முழுமையாக பெறலாம். கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியாவிட்டாலும் வீட்டிலிருந்தே பைரவரை வழிபடலாம். பஞ்ச தீப விளக்கு. கால பைரவர் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியே தீபத்தை ஏற்ற வேண்டும். நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்களை எண்ணெய்களை தான் பஞ்சதீப எண்ணெய்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு விளக்கிலும் இந்த ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபமேற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரித்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த நாளில் பைரவாஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்கும். மேலும் நேர்மறை எண்ணங்களை பெருகி குடும்பத்தில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தையும் நீங்க செய்து எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சுபீட்சம் அடைய செய்யும். பைரவர் வழிபாடு. நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பதினோரு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டம பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும். சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் செல்வம் செழுக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு ஸ்வர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் செழிக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை மற்றும் பகைவர்களின் தொல்லை நீங்கும். மேலும் வியாபார முன்னேற்றம், தன லாபம் மற்றும் அஷ் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடையை நைவேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது போல் பைரவருக்கும் வடைமாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். பலன்கள்: பைரவரின் அருளோடு அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் தொல்லை நீங்கும். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, பாத சனி போன்ற துன்பங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். மனபயம் நீங்கி தைரியம் பிறக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மன அமைதியும் சந்தோஷமும் பெருகும். நன்றி.